காலம்தான் நமக்கு இந்த நல்ல விஷயத்தை கொடுக்கும் ஒரு டைம் தான் நமக்கு இந்த நல்ல விஷயத்தை கொடுக்குது இந்த டைம் இப்போ நமக்கு இருக்கா எஸ் வெரி குட் டைம் இந்த நேரம் ஸ்டார்ட் ஆகுது காலையில் பொழுது விடியுது நம்ம ராத்திரி தூங்கும்போது பல கனவுகளோடு தூங்குவோம் இந்த வாரம் துவங்கும்போது பல கனவுகளோடு இந்த வாரத்தை துவங்குவோம் ஒரு மாதம் துவங்கும் போது பல கனவுகளோடு இந்த மாதத்தை துவங்குவோம் ஏ பிறந்த நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல கனவுகளோடு நம்மளுடைய வாழ்க்கையை துவங்குவோம் ஆனா எத்தனை கனவுகள் கனவுகளாகவே போயிடுது எத்தனை விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில ஒரு உண்மையா நடக்க மாட்டேங்குது அப்ப நம்ம எவ்வளவு ஃபீலிங்ல இருக்கிறோம் இதுக்கெல்லாம் காரணம் என்ன காலம் அப்படிங்கிற ஒரு கடிகாரம் தான் நம்மளுடைய கிரகங்கள் நமக்கு சாதகமா இருந்ததுன்னா அதிலே முக்கியமாக சனி பகவான் சாதகமாக இருந்தார்ன்னா நம்ம கிட்ட காலத்தை உணர்த்திடுவார் ஒரு ஆக்சிடென்ட் ஆக போகுது ஆக்சிடெண்ட்ட ஒரு காரும் காரும் மோதிக்கிறது பைக்கும் கார் மோதிக்கிறது மட்டும் இல்லை வாழ்க்கையில் எதிர்பாராத விதமாக நடக்கக்கூடிய அத்தனை சம்பவங்களும் ஆக்சிடெண்ட் இதற்கு என்ன காரணம்னா நமக்கு ஒரு விஷயம் அலாட் கொடுப்பாங்க ஆனால் நம்ம அந்த அலாட்டை புரிஞ்சிக்க முடியாத இடத்துல இருப்போம் இந்த சனி பகவான் அந்த அலாட்டை புரிய வைப்பார் என் உறவுகளே உங்க ஜாதகத்துல இந்த காலகட்டம் சனி பகவான் எப்படி இருக்காருங்கிற ஒரு விஷயத்த மைண்ட்ல ஃபர்ஸ்ட் ஏத்திக்கிங்க என்னைக்குமே நம்ம வாழ்க்கையில ஒரு சின்னதாக ஒரு பயம் இருக்கணும் அசால்ட்டா நம்ம சில விஷயத்த போகக்கூடாது கவனத்தோடு தான் போகணும் இன்னைக்கு பணம் சம்பாதிக்கிறோம் எல்லாரும் ஆனா அந்த பணத்தை செலவழிக்கிறது தான் ஈஸியா இருக்கு சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்ப அந்த பணம் நமக்கு நிக்கணும் நாம நினைச்சது நடக்கணும் நம்ம கனவு கனவாகவே போயிடக்கூடாது நிஜமாகணும்னா காலப்புருஷ தத்துவத்தை சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படி ஒன்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம லைஃப்ல கண்டிப்பாக ஃபெயிலியர் வராது அதுக்கு என்ன பண்ணணும் இந்த கால ஜாதக கட்டத்தில் சனி பகவானோட எந்த சூழ்நிலையில எங்க ட்ராவல் பண்றார் எந்த திசையில இருக்கிறார் எந்த புத்தியில நம்மளுடைய டிராவல் அவர் வந்து பங்கெடுக்கிறார் யாரோட கனெக்ட் ஆயிருக்கார் அப்படிங்கறத சரியா தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய பயணம் துவங்கினா எல்லாருடைய கனவுகளும் பளிக்கும் யாருடைய கனவு மிஸ் ஆகாது குறுகிய மனசுன்னு சொல்லுவாங்க எதையுமே குறுகிய காலத்துல சீக்கிரமா ஒண்ணு அடையணும்னு யோசிக்காத ஒரு நபர்கள் யாருன்னா இந்த சிம்ம ராசிக்காரர்கள் பெரும்பகுதி சிம்ம பேசும்போது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க என்னன்னா காலப்புருஷ தத்துவம் படி சொல்லுவாங்க ஒரு வார்த்தை அப்படியா பார்ப்போம் சரி வருதான்னு பாக்குறேன் பார்க்கலாம் யோசிக்கிறேன் இப்படிதான் சிம்மராசி தன்னுடைய பயணத்தை ஆரம்பிக்கும் இதுவரைக்கும் நீங்க இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்லலைன்னா இனிமேல் இந்த வார்த்தைகளை யோசிக்க இதுல என்னங்க இருக்கு பலம் சனி வக்கர நிவர்த்தி அடைகிறாரு இந்த நேரத்தில் இப்படி யோசிக்க சொல்றீங்களே அப்படின்னு நீங்க கேட்கலாம் ஒரு மனிதன் ஒரு நிமிடம் யோசிக்கிறதுனால அவனுடைய பெரும் வளர்ச்சியை உண்டாக்குறான்னு அர்த்தம் பெரும் வீழ்ச்சியை அவன் தடுக்கிறான் அப்படின்னு சொல்றதுனால அதே நீங்க உங்க லைஃப்ல எல்லாருகிட்டயுமே நான் பத்த நான் பண்ணி கொடுத்துறேன் நான் பண்ணி கொடுத்துறேன் இல்லை நான் செஞ்சு கொடுத்துறேன் இல்ல நீங்க மணிக்கு வரலாமா வந்துடுறேன் ஒண்ணு இல்ல நீங்க இந்த வெள்ளிக்கிழமைக்கு இதை செஞ்சு கொடுக்கலாமா செஞ்சு கொடுத்துட்றேன் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு அவன் கேட்கறதுக்கு முன்னாடியே நாம அத ஒப்புதல் கொடுத்துட்டோம்னா அவன் என்ன பண்ணுவான் நம்ம ஆரம்பிச்சிருவான் இத சிம்ம ராசியால கடைபிடிக்கிறது கஷ்டம் ஏன்னா சிம்ம ராசிக்கு கமிட்மெண்ட் நிறைய இருக்கும் நிறைய விஷயங்களை கமிட் ஆகிற மாதிரி இருக்கும் நிறைய விஷயங்கள்ல நாபகம் மறதி அதிகமாக ஏற்படும் இந்த நேரத்துல ஆக இந்த நேரத்துல கமிட்மெண்ட் அதிகமாகும் ஞாபக மறதி அதிகமாகும் அப்ப சிம்மராசிக்காரவங்க முன்னாடி சொன்ன விஷயத்த உண்மையிலேயே மறந்துடுவோம் அதுதான் நடந்திருக்கு ஆனா இந்த சொல்லிட்டு நம்பிட்டு இருப்பான் நடக்கலை அவனுடைய விஸ்வரூப முகம் தெரியும் பாருங்க கொடூரக்காரனே அவனாதான் இருப்பான் இப்ப இதே இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன் ஒரு சாம்ராஜ்யத்தை அழிக்கணும்னா சிம்மராசி ரெண்டு வார்த்தை சொன்னா போதும் சாம்ராஜ்யம் அழிஞ்சிரும் சிம்ம சாம்ராஜ்யம் என்ன யோசிக்காம யாருக்கிட்டையாவது நீங்க ஓகே சொன்னா படிக்காம எங்கயாவது கையெழுத்து போட்டான் நல்லா தெரிஞ்சுங்க படிக்காம கையெழுத்து போடாதீங்க யோசிக்காம ஓகே சொல்லாதீங்க அவன் எப்பேற்பட்டவனா இருக்கட்டும் உங்களோட உயிருக்கு உயிரானவனா இருக்கட்டும் பங்காளியா இருக்கட்டும் தெரிஞ்சவனா இருக்கட்டும் அறிஞ்சவனா இருக்கட்டும் அவன் கடவுளாவே இருக்கட்டும் கடவுள் கூட ஒரு காலகட்டத்துல கெடுதல் தான் பண்ணிருக்காரு நல்லா கவனிச்சு பாருங்க மகாபாரத கதை படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும் மகாபாரத கதையில பதினெட்டு நாள் போர் அந்த போர்ல ஒரு சாம்ராஜ்யம் அழியுது ஒரு சாம்ராஜ்யம் காப்பாத்தப்படுதுன்னா அந்த கடவுள் எத்தனை விளையாட்டுகளை விளையாண்டாருன்னு பாருங்க எத்தனை பேர் கடவுள் நம்பியிருப்பாங்க அந்த இடத்துல கூட கடவுள் அந்த இடத்துலயும் சில இடத்துல மிஸ்டேக் பண்ணிருப்பார் ஆனா அவரு பண்ணது என்ன அவருடைய ஒரே எண்ணம் தர்மம் ஜெயிக்கணும்னு ஆனா சங்கடப்பட்டவங்க யாரு இப்ப உங்க வாழ்க்கையில நீங்க யாருக்கும் தெரியாம ஒருத்தன் கேட்க ஒரு கூப்பை காட்டுறான் உடனே கையெழுத்து போட்டுத்தீங்க இப்ப நீங்க கேட்கலாம் கும்புற தெய்வம் என்ன பண்ணிட்டு இருந்ததுன்னு கேட்கலாம் இந்த கையெழுத்து போட வச்சதே தெய்வம் தான் அததான் நான் சொல்றேன் நீ நீ இப்ப நான் சொல்ற செய்தி என்னன்னா இந்த ரெண்டு விஷயத்த விளையாட்டாருங்க ஒரு வார்த்தை விடுறதுக்கு முன்னாடியும் கையெழுத்து போறதுக்கு முன்னாடி படிச்சு பார்க்காம ஒரு விஷயத்த தீர விசாரிக்காம ஓகே சொல்லாதீங்க இப்ப கடவுள் என்ன பண்ணுவாரு உங்களை சோதிப்பாரு சோதிச்சு பிறகு உங்களுக்கு வெற்றி கொடுப்பாரு அவர் வெற்றி தராம இருக்க போறது வெற்றி தான் தரப்போறாரு ஆனா எடைப்பட்ட வர காலத்துல இருக்கிற சோதனைகள் இருக்கு சண்டைகள் இருக்கே வம்புகள் இருக்கே வழக்குகள் இருக்கே வருத்தங்கள் இருக்கே இதெல்லாம் யார் அனுபவிக்கிறது இதுக்கு எப்படி அனுபவிக்கிறது அனுபவம் எழுதிருக்க ஆண்டவன் கர்மா கர்மா புரியுதா இப்ப புரியுதா இப்ப ஒரு இடத்துல ஆண்டவனே எந்த இடத்துல நம்பணும்னு இருக்கு அப்ப ஆண்டவன் என்ன பண்றா இப்ப நீங்க பதிவு பாக்குறீங்க பாத்தீங்களா இதுவும் ஆண்டவனுடைய வேலை இதுவும் கடவுளுடைய வேலை நான் தான் உனக்கு இன்டிமேஷன் கொடுத்தீ பேசினே உட்காந்து கேட்டு முடிச்சுட்டு போய் கையெழுத்து ராஜான்னு கையை தட்டிட்டு போயிடுவார் கடவுள் நீ படிக்காம ஒரு விஷயத்துக்கு ஓகே சொன்ன பத்தியா நான் தான் சிவஸ்ரீயோட பதிவை பார்க்க சொன்ன உடனே நீ பாத்தியா இல்லையா பார்த்த மறந்துட்டேன் மறக்க வச்சதும் நான் தான்டா அங்க அடிப்பார் அந்த கோச்சுக்கு வந்துருவார் கடவுள் நீ மறந்து கூடாது இப்ப சிம்மராசிக்காரர்கள் அன்பு உறவுகளை நான் பேசுறது ரொம்ப ஆழமா தெரிஞ்சுக்கணும் நம்மளுடைய அந்த சனி நிவர்த்தி ஆகும் போது ரெண்டே விஷயத்துல கவனமா இருங்க படிக்காம ஒரு விஷயத்துக்கு லேட் ஆகுங்க இதுக்கு முன்னாடி நடந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்க குடும்பத்துல இருந்த வில்லங்கம் விரயங்கள் எல்லாத்துக்கும் இதுதான் காரணமா இருந்திருக்கு சோ இந்த இதை தான் நீங்க ஹேண்டில் பண்ணணும் அப்படி பண்ணிட்டீங்கன்னா நீங்க நல்லா இருக்க போறீங்க இதுக்கு நானும் உங்களுக்கு காரணமா இருப்பேன் உங்களை படைச்ச ஆண்டவன் உங்களை காக்கிற தெய்வமும் உங்களுக்கு காரணமா இருக்கு ஆக தெய்வம் நல்லதுதான் செய்யுது இந்த பதிவை புரிஞ்சுக்கணும் இந்த நேரத்தில் தான் சனி என்ன பண்றார் உங்களை சேஃப் பண்றார் அதனால யார்கிட்ட பேசணும் என்ன கிட்ட பேசணும் பேசும்போது அவன் என்ன எழுதியிருக்கிறான் அவன் ஏதாவது ஒன்று எழுதிட்டு உங்களை பேசுவான் அதனால ரொம்ப விழிப்புணர்வோடு இருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிம்மராசியை வரைக்கும் மிகப்பெரிய விழிப்புணர்வோடு இருக்கிறதுல தான் பெரிய பலம் அந்த பலம் தான் உங்களை வெற்றி கொள்ளப் போகுது ஈஸ்வரன் உங்கள் பக்கம் இருந்து நல்லது